எல்லாருக்கும் வணக்கம். நமது உடலால் போதுமான அளவு இன்சுலினை உற்பத்தி செய்ய முடியாவிட்டாலோ அல்லது உற்பத்தியான இன்சுலின் சரியான முறையில் பயன்படுத்தாமல் இருந்துவிட்டாலோ டயாபடிஸ் உண்டாகிறது. உலகெங்கும் வாழும் கோடிக்கணக்கான மக்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் சிலருக்கு தினமும் இன்சுலினை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உள்ளது. இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும் பொழுது இன்சுலினை எடுத்துக்கொண்டால் சர்க்கரை குறையும். ஆனால் ஏற்கனவே சர்க்கரை அளவு குறைவாக இருப்பதை அறியாமல் இன்சுலின் எடுத்துக்கொண்டால் ஆபத்து. அதாவது சர்க்கரை அளவு மிகவும் குறைந்து உயிருக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் இதற்கான தீர்வை கண்டறிந்துள்ளது. இந்த நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்ட ஒரு புதிய insulin N N C double two one five. இதை உடலுக்குள் செலுத்திக் கொண்டால் போதும். இது நேரடியாக இரத்தத்தில் கலக்காது. மாறாக எப்போது இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கிறதோ அப்போது மட்டும் கலக்கும். மற்ற நேரங்களில் உடலில் தங்கியிருக்கும். எலிகள், பன்றிகள் மீது சோதித்து பார்த்தபோது இந்த இன்சுலின் நன்றாக வேலை செய்தது. விரைவில் மனிதர்களின் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கலாம்.